Hi friends, welcome to my channel. இன்றைய காலகட்டத்தில் விலைவாசி உயர்ந்து கொண்டே தான் இருக்குது. அதை சமாளிக்கணும் அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போகணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்கோம். இப்படி இருந்துமே சில பேர் வீட்டில் ரெண்டு பேரும் வேலைக்கு போக முடியாது. ஏன்னா வீட்டில் வயசானவங்க இருப்பாங்க, அவங்கள பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடியவங்க வீட்டிலையே ஏதாவது தொழில் செய்கிற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அவங்களுக்கு உதவக்கூடிய வகையில் நம்மளோட சேனல்ல நிறைய வகையான தொழில்களை பதிவிட்டிருக்கிறோம். அதோட ஒரு தொழிலை செய்ய போறீங்க அப்படின்னா அதுக்கான டிமாண்ட் எப்படி இருக்கும்னு தான் பார்க்கணும். அப்பதான் நம்ம செய்கிற தொழில் எந்த காலத்துக்கும் நிலைச்சு இருக்கும். அப்படி நிலைச்சு இருக்கக்கூடிய தொழிலை பற்றி தான் நாம பார்க்க போகிறோம். அப்படி என்ன பிஸ்னஸ் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அது என்ன பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு கவரிங் பிஸ்னஸ் தாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கோல்டு கவரிங் நகை தொழில் அப்படிங்கிறது அதிக வளர்ச்சி பெற்ற வணிகமாக இருக்குது. கோல்டு விலை அதிகமாக இருக்கிறதுனால கவரிங் நகையை தான் நிறைய பேர் விரும்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமானிய மக்களுக்கு நகை வாங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்க கவரிங் நகையை தான் அதிகமாக விரும்புகிறாங்க. அதனால் இந்த தொழிலை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த தொழிலை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழிலை கடை வச்சும் செய்யலாம், வீட்லையும் செய்யலாம். நீங்கள் கடை வச்சு இந்த தொழிலை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா மெயினாக இருக்கக்கூடிய இடத்த பார்த்து வைக்கணும். அதாவது காலேஜு, பேருந்து நிலையம், ஸ்கூல் இந்த மாதிரியான இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி கடையை வைக்கணும். அப்போ தான் வியாபாரம் அதிகமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலுக்கு உங்கள் ஊரில் டிமாண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வைக்கிறது அவசியம். இந்த தொழிலை வேற யாரும் செய்கிறாங்களா அப்படின்னா அவங்க கடையில் வியாபாரம் எப்படி ஆகுது அப்படின்லாம் பார்க்கறது அவசியம். இப்போ முதலீடை பற்றி பார்க்கலாம். இந்த தொழிலுக்கு தேவையான முதலீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த தொழிலை சின்னதாக வைக்க போறீங்க அப்படின்னா பத்தாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் தேவைப்படும். பெரிய கடையாக வைக்க போறீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் முதலீடு தேவைப்படும். நகைகளை எங்கே வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகைகளை தயாரிக்கக்கூடிய இடத்துலையே போய் வாங்கினா விலை குறைவாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மொத்த கடைகளில் வாங்கினாலும் விலை குறைவாக இருக்கும். சென்னை, மதுரை மொத்த கவரிங் நகை கடை இருக்குது. அங்கே நீங்கள் குறைஞ்ச விலைக்கு வாங்கிக்கலாம். இதை தயாரிக்கக்கூடிய இடமா திருச்சி, சிதம்பரம் இந்த மாதிரியான இடங்கள்ல குறைஞ்ச விலைக்கு வாங்கிக்கலாம். இதுக்கு டிசைன் ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி வாங்குறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பழைய மாடல் எல்லாம் வாங்க மாட்டாங்க.
புதுசாக என்ன டிசைன் இருக்கோ அதை தான் வாங்க நினைப்பாங்க. அதனால் நீங்கள் முதல்ல நகைகளை அதிகமாக வாங்காமல் எல்லா டிசைன்லையும் கொஞ்சமாக வாங்கிக்கங்க. அதில் எந்த மாதிரியான டிசைனை விரும்புகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நகைகளை அதிகமாக வாங்கிக்கங்க. ஏன்னா சில கடைகளில் நகைகள் விற்பனை ஆகலை அப்படின்னா ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க, சில கடைகளில் வாங்கிக்க மாட்டாங்க. அடுத்ததாக விளம்பரப்படுத்துறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இதை விளம்பரப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் பிஸ்னஸை விளம்பரப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு ரீச் இருக்கும். அதுக்கு நீங்கள் சமூக வலைத்தளங்களில் உங்களோட நகைகளின் ஃபோட்டோக்களை பதிவிட்டு விளம்பரப்படுத்தலாம். உங்கள் வீடு பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட நகைகளை பற்றி கூறலாம். நீங்கள் ஒருத்தர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அவங்க இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவாங்க. இது மூலமாக உங்களோட கடையானது சீக்கிரமாக ரீச் ஆகும். இந்த தொழிலில் ரொம்ப முக்கியமானது நகைகள் தரமாக இருக்கணும். நகைகள் கருத்து போகாமல் பளபளன்னு இருக்கணும். உங்கள் நகை தரமாக இருந்தால் தான் உங்கள் கடையை தேடி வருவாங்க. அடுத்ததாக வருமானத்தை பற்றி பார்க்கலாம். இதில் வருமானம் தோராயமாக பத்தாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் வருமானம் கிடைக்கும். உங்கள் கடையில் விற்பனை ஆகக்கூடிய நகைகளை பொறுத்து வருமானம் மாறுபடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.